Tamil நேசனின் சிறப்பு செய்தி.
தான் ஸ்ரீ நடராஜா தலைமையில் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவிலில் பொங்கல் வைக்கப்பட்டது. இன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் பொங்கல் விழாவை முன்னிட்டு தாய் கோவிலான தலைநகர் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவிலில் பொங்கல் வைக்கப்பட்டது. ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தின் தலைவர் தான் ஸ்ரீ டத்தோ ஆர் நடராஜா, அவரின் துணைவியார் புவான் ஸ்ரீ மல்லிகா ஆகியோர் தலைமையில் பொங்கல் வைக்கப்பட்டது. இன்று காலை சிறப்பு பூஜைகளுக்கு பின்னர் இரு பானைகளில் பொங்கல் வைக்கப்பட்டது. தலைமை குருக்கள் சிவகுமார் பட்டர் இதனை வழி நடத்தினார். புவான் ஸ்ரீ மல்லிகா குத்து விளக்கேற்றி பானையை வைத்து பால் ஊற்றி பொங்கல் வைக்கும் நிகழ்ச்சியை தொடக்கி வைத்தார். பால் பொங்கிய பின்னர் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இன்று வேலை நாளாக இருந்தாலும் நூறுக்கும் அதிகமான மக்கள் இந்த பொங்கல் வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டனர். அதோடு மக்கள் அனைவரும் வரிசையாக பொங்கல் பானையில் அரிசியை போட்டனர். இந்நிகழ்ச்சியில் தேவஸ்தானத்தின் அறங்காவலர் டி என் குமரன், சமய பிரிவு தலைவர் கதிரேசன் உள்ளிட்ட பல பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்வுக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தான் ஸ்ரீ நடராஜா அனைவருக்கும் தமது பொங்கல் வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டார்.
இந்நாட்டில் வாழுகின்ற அனைத்து இந்து பெருமக்களுக்கும் தமிழர்களுக்கும் இந்தியர்களுக்கும் தை ஒன்றாம் நாளாகிய இன்று பொங்கல் திருநாள். அனைவருக்கும் தேவஸ்தானத்தின் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொங்கல் அனைவருக்கும் தெரியும், தை பிறந்தால் வழி பிறக்கும். அந்த வகையில் இன்று முதல் நாள் கொண்டாடுகின்ற இந்த பொங்கல் விழா மூலம் நம் தமிழர்கள் அனைவரும் ஒற்றுமையாகவும் சமுதாயத்தினுடைய நலன் கருதி நாம் நம்முடைய பேதங்களெல்லாம் மறந்து ஒற்றுமையாக வாழ இந்த பொங்கல் திருநாளில் நான் அன்பு வேண்டுகோள் விடுக்கின்றேன். உள்ளத்திலும் இல்லத்திலும் இன்று பொங்கல் விழா நீங்கள் பொங்கி பொங்கல் செய்து இந்த விழாவினை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றீர்கள். நான் முன்பே சொன்னது போல் எங்கள் ஆலயத்தில் உட்பட்ட மூன்று கோயில்களும் ஒரே நேரத்தில் இன்று காலை ஒன்பது மணிக்கு பொங்கல் வைத்து அதன் பிறகு சிறப்பு அபிஷேகம், அதன் பிறகு விசேஷ பூஜை, பிறகு இந்த பொங்கல் அனைவருக்கும் கொடுக்கப்படும்.
இதற்கிடையில் கோர்ட்டுமறை பிள்ளையார் கோவிலிலும் இன்று காலை குருக்கள் சிவனந்தா பட்டர் தலைமையில் பொங்கல் வைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. காலை ஏழு மணிக்கு தொடங்கி மேற்கொள்ளப்பட்ட சிறப்பு பூஜைகளுக்கு பின்னர் பொங்கல் வைக்கப்பட்டது. இதில் திரளான மக்கள் கலந்து கொண்ட வேளையில் சிறப்பான முறையில் பொங்கல் வைக்கப்பட்டது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.